இன்று மகாவீரர் ஜெயந்தி. ஜைன மதத்தின் 24 தீர்த்தங்கரர்களில் இவரே கடைசி தீர்த்தங்கரர். இவர்கள் அற்புதங்களை செய்வதில்லை. ஆனால் இவர்கள் செல்லும் இடங்களில் அற்புதங்கள் தானாகவே நடக்கும். இவர்கள் நடந்து சென்றால் முட்கள் பாதையில் கிடந்தாலும் குத்தாது, தலைகுனிந்து வழிவிடும். இவர்கள் எந்த மொழியில் பேசினாலும் சரி, அவரவர் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு காதில் விழும். ஏன், விலங்குகள் கூட தங்கள் மொழியில் இதை புரிந்து கொள்ளும். இவர்களுக்கு வியர்க்காது, மாறாக உடலில் நறுமணம் வீசும். நீங்கள் இவர்கள் நிற்கும் எதிர் திசையில் நின்றாலும் சரி, அவர்களின் முகம் தெரியும். அதாவது 4 திசைகளிலும் இவர்களது முகம் தெரியும். இவர்கள் இருக்கும் இடத்தில் சிங்கமும் ஆடும் கூட நட்பாக நடந்து கொள்ளும். தீர்த்தங்கரர்களின் தலைமுடி ஓரளவுக்கு மேல் வளராது, அது வெள்ளை நிறத்திலேயே இருக்கும். அவர்கள் எங்கு சென்றாலும் பஞ்சம் வராது. ஏன், அவர்களை நினைத்தாலே பஞ்சம் வராது. மகாவீரரை நினைவில் இருத்தி வணங்கி பஞ்சமில்லா மற்றும் வஞ்சமில்லா உலகமலைய பிரார்த்திப்போம்.